எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி இப்ராஹிம் அலை, நபி இஸ்மாயில் அலை காபா கட்டிய போது ஓதிய துவா. இந்த துவா ஓதினால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நம் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். மிகவும் சிறப்புக்குரிய துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னகா அந்தஸ் சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னகா அந்தத் தவ்வாபுர் ரஹீம். இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், எங்களிடம் இதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ எங்களை வேண்டுகோளை செவியேற்கிறவன், எங்களை நிலைகளை நன்கு அறிந்தவன். இன்னும் எங்களின் தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்றுக்கொள்கிறவன், அருள் புரிகிறவன் யா அல்லாஹ் என்று அர்த்தம். இரண்டாவது அத்தியாயம் சூரா பஹ்ராவில் 127, 128இல் உள்ளது. காபாவின் அஸ்திவாரம் அமைத்தபோது நபி இப்ராஹிம் அலை அவர்களும் நபி இஸ்மாயில் அலை அவர்களும் ஓதிய துவா. அவர்கள் இந்த துவாவை ஓதியும் அவர்கள் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவர்களுடைய பாவங்களையும் மன்னிக்க அவர்கள் துவா கேட்டார்கள். மிகவும் சிறப்புமிக்க துவாவாகும் இது. இந்த துல்ஹஜ் நாட்களில் நாம் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். இந்த நாட்களில் ஒரு முறையாவது இந்த துவாவை ஓதிவிடுங்கள். நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். துன்பம், கவலை, கடன் அனைத்தும் நீங்கும். எல்லாவற்றிற்கும் மிகவும் சிறப்பான துவாவாகும். அரஃபா நோன்பும் இருந்து நாம் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.